மார்னிங் எந்திரிக்கும் போதே ஒரு ஹாப்பி மைண்டோட தான் இன்றைக்கி எந்திரிச்சேன். வெளில வந்து பார்த்தா கிளைமேட்டும் அப்படியே பனிமூட்டமாக ரொம்ப சில்லுன்னு இருந்தது. அதோடவே போய் குக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை மாவு தான் இருந்தது. பட் அது தோசையோ இட்லியோ வேண்டாம், பணியாரமாக சுட்டுடலான்னு சொல்லிட்டு அதான் பிளான் பண்ணியிருந்தேன். அது ப்ளைனாக ஊற்றுறத விட இந்த மாதிரி தாளித்து போட்டு சாப்பிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு தோணுனதுனால வெங்காயமும் கொரியாண்டர் மட்டும் வணக்கி ஆட் பண்ணிக்கிட்டேன். இதில் எந்த ஸ்பைசஸும் ஆட் பண்ணல. கொஞ்சம் காரம் சேர்த்துருந்தோம்னா ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். தம்பியும் பாப்பாவும் சாப்பிட்றதுனால நான் வேறு எதுவுமே ஆட் பண்ணிக்கல. இது நல்லா தாளித்து மாவில் போட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் பணியாரமாக சுட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு குக் பண்ணிவிட்டு திரும்ப மறுபடியும் திருப்பி போட்டோம்னா ஒரு சூப்பரான எம்மியான பணியாரம் வந்து ரெடி ஆயிரும். இது அப்படியே சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் வந்து தேங்காய் சட்னியும் சாம்பாரும் இதுக்காக சைட் டிஷ் பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்படியே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப சில்லாக காமாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஸோ இன்றைக்கான பிரேக்ஃபாஸ்ட் இதுவாக தான் இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.